ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ 1 வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்சராவும் ரம்யா ஜோவும் வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆயிருக்காங்க. என்ட்ரி ஆகிட்டு எல்லாத்தையும் தனக்கு என்னென்னலாம் சொல்ல முடியுமோ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் பற்றியும் சாண்ட்ரா பற்றியும் குறிப்பாக வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ப்ரொமோ 1ல் என்ன ரியாக்ஷன் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து பேசலாம். ஓகேங்களா? பாட்டை போட்டு விட்டாங்க. டேய் யாரா அவங்க, டேய் இருங்கடா,
ஒரே கேள்வி, இந்த நபரை விட
இந்த நபரை விட நான் டிசர்வ்டு அப்படிங்கிறத நீங்கள் யாரை சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து டாஸ்க் அனுப்புகிறாரு. ஓகேங்களா?
நான் ரொம்ப டிசர்விங் சாண்ட்ரா. நான் பார்த்த
சூப்பரில் சாண்ட்ரா ரம்யா,
சாண்ட்ரா நீங்க கிடையவே
நான் பார்த்த சாண்ட்ரா நீங்கள் கிடையவே கிடையாது. நீங்கள் இப்போ இருக்க சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா இல்லை சாண்ட்ராமா அப்படின்ற மாதிரி போட்டு ஒரே ஒரு ஓட்டை, உங்களை விட நான் ரொம்ப பெட்ரு, நீங்கள் எல்லாம்.
கிடையாது. உங்களை விட நானே பெட்டர்.
நீ என்ன பண்ணி கிழிச்சிட்ட? நீ ஒன்றும் பண்ணலையம்மா, நீ அதே மாதிரி தானே.
சிக்ஸ்ல வர வரைக்கும் அந்த அளவுக்கு எதுவுமே பண்ணல அவங்க.
அப்சரா 6ல் வர வரைக்கும் நீங்கள் ஒன்றும் கிளிக்கலை, என்னத்த பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி நம்ம அப்சரா வேற.
எப்படி வந்து இவ்வளவு தூரம் you கம்ன்றது எனக்கு
பிரவீன்ராஜ் அரோரா எப்படி நீங்கள் வந்து ஈய
ஒரு ஷாக்கா தான் ஆயிடுச்சு.
ஷாக்காக தான் இருக்கு.
சபரிக்கு
சபரிக்கு வியானா எப்படா அந்த 6 சை தூ அப்படின்றான்.
எப்படிடா அந்த சிக்ஸ்ல நீ வர? அப்பா
அப்பா ஐயோ சை அப்படின்றான்.
இருக்கு.
சரி, அப்போ இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரா வந்திருக்காங்க. கரெக்டு. ரெண்டு பேரோட டார்கெட் யாருன்னு தெரியும்ல, தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நம்ம விக்ரம் ரம்யா ஜோ, ஏன் நீங்கள் வந்து மேனிப்புலேட் பண்ணி அதாவது வக்கரமாக பேசுகிற, உன் கேமை நீ விளையாடவே இல்லை, உன்னுடைய கேமை நீ கரெக்டாக ஃப்ரூட்ஃபுல்லாக எப்பயுமே விளையாடுறது கிடையாது, எல்லாரோடைய கேமும் சேர்த்து நீ விளையாடுற அப்படின்ற மாதிரி திங்கு திங்கு விக்ரம் போட்டு ஒரே அடி. உடனே திங்கு திங்கு விக்ரம் எங்கே போய் புலம்பிருப்பான்னு சொல்லுங்க பார்ப்போம். சாண்ட்ரா கிட்ட போய் புலம்பியிருக்கேன். சரியா? அடுத்து ரம்யா ஜோ என்ன பண்ணியிருக்கு, அப்சரா இப்போ சொல்லிச்சுல நீ வந்து நீயா இல்லைன்ட்டு ரம்யா ஜோ, அப்சரா என்ன சொல்லியிருக்கு, நீங்கள் ஆக்டிங் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிருச்சு நேராகவே. உடனே வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா என்ன பண்ணியிருக்கு, யாருக்கிட்ட பேசுறதுன்னு தெரியாமல் சைடில் போய் நின்றுட்டு திங்கு திங்கு விக்ரம் கிட்ட போய் நீ உட்காந்துருக்கு. ஸோ திங்கு திங்கு விக்ரம் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட்ரா ரெண்டு பேரும் மாற்றி ஒன்றால் நான் கெட்டேன் என்னால் நீ கெட்ட அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத பார்த்தா இந்த வாரம் இவங்க ரெண்டு பேருக்கு யாருக்குள்ள பாயசம் போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி தான் க்ளீனாகவே புரியுது. ஸோ ரொம்ப கேடுகட்டத்தனமாக இந்த நிகழ்ச்சி வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஒரு கண்டென்ட் இல்லை. Farooq Kamrudeen is the content.
அந்த கண்டென்ட் இல்லாமல் ரொம்ப வந்து சிரமப்படுது இந்த பிக் பாஸ் அப்படிங்கிறது கொண்டு போகிறதுக்கு அப்படிங்கிறது எத்தனை பேர் உணர்றீங்க? ஏன்னா ஒன்றுமே இல்லை, பலூன்லாம் உட்காந்து நேற்று வந்து சும்மா பலூன் உடச்சி கிடக்கு. ஏதாவது ஒன்று பண்ணுவாங்கன்னு பார்த்தா எதுவும் பண்ண மாட்டாங்க. பிக் பாஸே வந்து உள்ளே கலத்துற வராரு. சரி, இன்றைக்கி இன்னொரு விதிமீறல் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்யாவும் அப்சராவும் இன்ஃபர்மேஷன் வந்து டூ மச்சாக கொடுத்ததுனால வெளியேருந்து வர இன்ஃபர்மேஷன் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அதனால் ஒரு வார்னிங் அப்படின்ற மாதிரி எப்பயும் போல பிக் பாஸ் சொல்லுவார்ல. எனக்கு என்னென்னா, இந்த சீசன் மட்டும் ஏன்டா ரெட் கார்டை பற்றி பேசக்கூடாது? போன சீசனில் 7வது சீசனில் பிரதீப் ரெட் கார்டை பற்றி 2 வாரம் பேசுனீங்க. கமல் சார் வந்து ஸ்பெஷலாக ஒரு வீடியோ வந்து பண்ணி அதை ஒரு கண்டென்ட்டாக பண்ணி வீடியோ பண்ணார். அப்போல்லாம் பேச விட்டு நீங்கள் இப்போ 2 ரெட் கார்டு கொடுத்துருக்கீங்க. அப்போ வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவர்ஷன் இருக்கும். அதை பற்றி பேசினா உங்களுக்கு என்ன பிரச்சனை? பேஸ்ட் போட்டு விட வேண்டியதானே. வீக்கெண்டில் வந்து விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணிட்டோம் திருப்பி கமல் சார் மாதிரி. ஏன் அதை பண்ண மாட்டீங்க? இப்போ கமல் சார்னா உங்களுக்கு தக்காளி தொக்கு, விஜய் சேதுபதிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கார சட்னியா? ஆ, என்னங்கடா காரமாக இருக்கா? அவ்வளோதான். எனக்கு ரொம்ப தப்பாக இருக்குது. கண்டிப்பாக வந்து இதை கேட்கப்பட வேண்டும். அவங்க அந்த அநீதி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க, எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கணும். நான் என்ன சொல்ல, அநீதின்னு சொல்ல வரல, பாரதி கமலுதீன் கொடுத்த மாதிரி எல்லாத்துக்கும் ரெட் கார்டு கொடுத்துருக்கணும். யார் யார் கொடுக்கணுமோ அப்போல்லாம் கொடுக்காம திடீர்னு வந்து யோகே சிகாமணி மாதிரி விஜய் சேதுபதி வந்து சொல்லுவார், ரெட் கார்டை பற்றி உள்ளே வரவங்க கொந்தளிச்சு பேசக்கூடாதான், அமைதியாக இருங்க, இந்த இன்ஃபர்மேஷனில் போகக்கூடாது, ப்ளீஸ் தயவு செஞ்சு அமைதியாக இருக்குது. அது மாதிரி நான் வந்து உங்கள் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறேன்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்கான் அந்த பிக் பாஸ். அரோரா திவ்யா மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஐஸை தூக்கி வைக்கிறான் பிக் பாஸ் வாய்ஸ். இந்த மாதிரி நிகழ்வு வரும்போது எங்கேருந்து வரான்னு தெரியல, ப்ளீஸ் கூடாது அப்படின்றாரு. எங்கடா அந்த விண்வெளியிலேருந்து வந்தியா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உள்ளே வரவங்க எல்லாருமே சாண்ட்ராவுடைய ஆக்டிங் வந்து எக்ஸ்போஸ் பண்ணும் பொழுது நம்ம மட்டும் எப்படி தக்காளி தொக்கான்னு கேட்குறேன் நாங்கள், தக்காளி தொக்கான்னு கேட்குறேன் நாங்கள்லாம். சும்மா அந்த மாதிரிலாம் ஊட்டிகிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ ரெட் கார்டு பற்றி பேசுகிறதுக்கு உரிமை கொடுங்கள் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள்.